இங்க ஒரு பொண்ணு புதுசா ஒரு வீட்டுக்கு வர்றா. அங்க உள்ள ஒரு கபோர்ட்ல ஒரு ஹேங்கரை மாட்டிட்டு கபோர்டை க்ளோஸ் பண்றா. அதை க்ளோஸ் பண்ணிட்டு இவ கொஞ்ச தூரம் நடந்ததும் அந்த கபோர்ட்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இவ என்னன்னு திரும்பவும் அந்த கபோர்டை ஓபன் பண்ணி பாக்குறா. பார்த்தா அங்க ரெண்டு ஹேங்கர் இருக்கு. இவளும் இன்னொரு ஹேங்கர் எப்படி வந்துச்சுன்னு தெரியாம கபோர்டை க்ளோஸ் பண்றா. அப்ப திரும்பவும் அதுல இருந்து சத்தம் கேக்குது. இவ உடனே அதை திறந்து பாக்குறா. இப்ப அதுல நாலு ஹேங்கர் இருக்கு. திரும்பவும் க்ளோஸ் பண்ணி திறக்க இப்ப அங்க எட்டு ஹேங்கர் இருக்கு. இவ திரும்பவும் க்ளோஸ் பண்ணி திறக்க இப்ப அது பதினாறா மாறிடுது. இவ அது எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு அங்க வித்தியாசமா இருக்கிற ஒரு பொம்மை எடுக்கிறா. அந்த பொம்மையை அந்த கபோர்டுக்குள்ள வச்சு திறக்க அந்த பொம்மையும் ரெண்டா மாறிடுது. திரும்பவும் மூடி திறக்க இப்ப அது நாலா மாறிடுது. உடனே இவ அவளோட ஹஸ்பண்ட கூப்பிடுறா. அவனை உள்ள போய் நிக்க சொல்லிட்டு இவ கதவை மூடிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறக்க இப்ப அங்க யாருமே இல்ல. இவளும் கபோர்டுக்குள்ள அவனை தேடி பாக்குறா. அவன் எங்கேயுமே இல்ல. இவளும் திரும்ப திரும்ப கதவை மூடி திறந்து பாக்குறா. அவன் வரவே இல்ல. அவன் எங்க போனான்னு தெரியாம அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக இவளே அந்த கபோர்டுக்குள்ள போய் கதவை மூடுறா. உள்ள போயிட்டு அவளோட ஹஸ்பண்ட கூப்பிட அப்ப கபோர்டுக்கு வெளியில யாரோ ஓடுற மாதிரி தெரியுது. இவ கபோர்டு திறந்து வெளியில வர்றா. அங்க இவள மாதிரியே இருக்கிற இன்னொரு பொண்ணு இவளை பார்த்து பயந்து கிச்சனுக்குள்ள போறா. இவ அவளை நில்லுன்னு சொல்லிட்டு கிட்ட வர்றா. அப்ப அங்க இவளோட ஹஸ்பண்ட் இறந்து கிடக்குறான். இவ என்ன நடந்துச்சுன்னு புரியாம பாக்க அப்ப இவளோட ஹஸ்பண்ட் மாதிரியே இருக்க இன்னொருத்தன் இவளை அடிச்சு கொன்னுடுறான். அந்த கபோர்ட்ல இருந்து வந்த ரெண்டு பேரும் உண்மையான ரெண்டு பேரையும் கொன்னுட்டு இவங்க மட்டும் அங்கேயே வாழ்றாங்க.